இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், திருப்பாவை இருபத்தி ஆறாம் பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டையே, நாளத்தையெல்லாம் நடுங்க முரள்வன பாழான வண்ணத்துள் பாஞ்சன்யமே, போல் பல சங்குகள் பொய்ப்பாடுடையனவே, சாழ பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே, கோல விளக்கே கொடியே வினோதமே, ஆளின் இளையாய் அருளேலோரெம்போவாய். இதன் பொருள் என்னவென்றால், திருமாலே மணிவண்ணா, மார்கழி நீராட்டத்திற்கு பெரியோர்கள் அனுஷ்டித்து வந்தவற்றை கேட்பாயாகில், உலகம் நடுங்க ஒலிக்கும் பால் நிற பாஞ்சன்யம் போன்ற சங்குகளும் மிகப்பெரிய பறைகளும் பல்லாண்டு பாடுபவர்களும் அழகிய விளக்குகளும் கொடிகளும் அவற்றிற்கு மேல் கட்ட வேண்டிய சீலைகளும் வேண்டும். ஆளின் இலைமேல் பள்ளி கொண்டவனே, இவை அனைத்தும் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்பது இதன் பொருள். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசி கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.